உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆர் இயற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராம என்றிரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழும் உண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன் கதை திருகை வேளை தரமிசை செப்பிட குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்துமுளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து மிகோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோக்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணனவோம் நம இதி. நண்பர்களே, தூக்கிட்டு பிணை கைதியாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய படைகளை விலக்கி கொண்டு உள்ளே போகிறான். உள்ளே போய் தன்னுடைய காவல் மாநகரத்தில் வச்சிருவோம் அப்படின்னு தூக்கிட்டு போகிறான். இந்த இடத்துல இப்போ ராமனால் சும்மா இருக்க முடியல. அதாவது ஒரு காரணம் பாருங்க, ராமன் வந்து கும்பகர்ணனோட போர் புரிய விரும்பாதவன். ஆனால் என்ன ஆயிடுச்சு, ஒரு அடி ஏற்கனவே சுக்ரீவனுக்காக தான் வாலியவே கொன்னவன் ராமன். இப்போ நம்மை அடைக்கலமாக இருந்த சுக்ரீவனுக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு உடனே பகவான் என்ன பண்ணிட்டான், ராமன் போருக்கு இறங்குறான். என்ன பண்ணுறான், குன்றின் வீழ் அருவியின் குதித்து கோத்து கிழி புந்தலை குருதி நீர் முகத்தை போர்த்தலும் இன்துயில் எழுந்தன உணர்ச்சி எய்தினான் வந்திர தோழினான் மயக்கம் எய்தினான். இப்போ ராமன் ஒரு அஸ்திரம் விடுறார். விட்ட உடனே கும்பகர்ணன் மயங்கிட்டான். மயங்கின உடனே மயங்கி கீழே விழுந்துட்டானா, இவனை பிடி தளர்ந்து கீழே விழுந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டானா. இப்போ சுக்ரீவன் பார்த்தான். சுக்ரீவன் என்ன பண்ணான்னா, அந்த குரங்கு தானே, சண்டை போடுறத விட கடிக்கிறது பிரான்றது தானே ரொம்ப பிடிக்கும். உடனே என்ன பண்ணுறான்னா, கும்பகர்ணனுடைய மூக்கை கடிச்சு எடுத்துட்டான். ரெண்டு காதையும் பிடுங்கிட்டான். பிடுங்கிட்டு ராமன்ட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறான். கண்டனன் நாயகன் தன்னை கண்ணுற தண்டலின் தண்டலின் மானமும் நானும் ஆகினான். விண்டு அவன் நாசியும் செவியும் வேரோடும் கொண்டன எழுந்து போய் தமரை கூடினான். சுக்ரீவன் அவருடைய ரெண்டு காதையும் ரெண்டு கையில் பிடிச்சிக்கிட்டான். மூக்கை வாயினால் கடிச்சிட்டான். இப்போ இவன் வாயில் கும்பகர்ணனுடைய மூக்கு இருக்குது, ரெண்டு காதும் ரெண்டு கையில் இருக்குது. இதை போய் ராமனுடைய காலில் கொண்டு போட்டான். பார்த்தீங்களா, நான் ஜெயிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு இதில் நிறைய இந்த பாடல்கள் வர்ணனை தான் எப்படி சண்டை போட்டாங்கங்கிற, அதனால் நான் முக்கியமான ஒரு சில பாடல்களை மாத்திரம் சொல்லிவிட்டு நிகழ்ச்சிக்கு போகிறேன். கும்பகர்ணன் இப்போ உணர்வு வந்துடுச்சு. அக்கணத்து அறிவு வந்து அணுக அங்கே நின்று உக்கணன் கவியரசு என்னும் உண்மையும் மிக்கு உயர் நாசியும் செவியும் வேறிடம் புக்கதும் உணர்ந்தான் உதிரப்போர்வையான். இப்போ மூக்கையும் காதையும் அறுத்தவுடன் இரத்த வெள்ளத்தில் அந்த ரத்தம் தெரித்து மயக்கம் தெளிகிறான். தெளிஞ்ச உடனே உணர்றான், இந்த குரங்கு சாதாரண இந்த சுக்ரீவன் ஒரு குரங்கு அரசன், நம்முடைய ராமனுடைய அஸ்திரத்தில் மயக்கமாக இருக்கிறப்ப நம்முடைய மூக்கையும் செவிகள் இரண்டையும் பழகிட்டு போயிட்டான் அப்படிங்கிறத உணர்ந்தான். உணர்ந்து சண்டை போடுறான். ராமனுக்கும் இப்போ ராமன் இப்போ தான் போருக்கு வரான். காட்சியை பாருங்கள். ராமன் வந்து போர் புரிய விரும்பாத இருந்தால் கூட தன்னை அடைக்கலம் அடைந்தவனுக்கு ஆபத்துன்னு உடனே ராமனால் விலகி இருக்க முடியல. லக்ஷ்மணன் தான் முதல்ல விட்டான், நீ சண்டை போடுன்னு. இப்போ தன்னுடைய அடியவனுக்கு இதுதான் கடவுளுக்கு உண்டான இது. அதான் துஷ்ட ரட்சண, துஷ்ட இது பண்ண சிஷ்ட பரிபாலனம். கடவுளுக்கு உண்டான துஷ்டர்களை தண்டிப்பதும் தன்னை சரணடைந்தவர்கள் காப்பதுதான் கடவுளுடைய தொழில். அதான் யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியஸ்தானம் அதர்மஸ்ய ததா ஞானம் ஸ்ருஜாமியகம்னு கிருஷ்ணன் சொல்கிறார். எப்பொழுதெல்லாம் சாதுக்களுக்கும் அப்பாவிகளுக்கும் அபாயம் ஏற்படுகிறதோ அப்பொழுது நான் அவர்களை காப்பதற்காக யுகம்தோறும் அவதாரம் பண்ணுவேன். இது கிருஷ்ணன் கொடுத்த வாக்கு. அதை ராமன் வந்து கிருஷ்ணன் வாக்காக கொடுத்தான், ராமன் செயலில் காட்டினான். நான் அதான் பார்த்தேன், தனக்கு கெட்ட பேர் வந்தாலும் வாலியை கொன்றான். தான் மனிதன்கிறத மறந்து தெய்வாம்சம் எய்தினவன் ராமன். தெய்வங்கிறத உணர்ந்தவன் ராமன் வாலி விதத்தில் தான், வேற எங்கேயும் அவன் தெய்வமாகவே உணரலை, சாதாரண மனுஷனாக தான் நடந்துட்டான். தன்னை மீறி தன்னை அடைக்கலம் அடைந்த சுக்ரீவனை வாலி தாக்கினான் உடனே தான் தெய்வம்ங்கிற தான் மனிதன்கிற இதை மறந்து தெய்வாம்சத்தை இது பண்ணி, தெய்வத்துக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது, அதனால் எந்த தர்மமும் கிடையாது. ஏன்னா தெய்வங்கிறது 3 வயசு குழந்தைய தூக்கிட்டு போகிறான், இறந்து போகிறா, தலைவிதி எழுதுறான், என்ன அதுக்கு என்ன இது இருக்குது? அவனுக்கு எந்த சட்டத்திட்டமும் கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது. கண்ணதாசன் அழகாக சொன்னான், கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது, அந்த கூண்டுக்குள் போனால் திரும்பாது, போனால் போகட்டும் போனான்னு. ஏன்னா அவன் நமக்கும் மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த கலைஞனடா, தினம் நாடகமாடும் தலைவனடா. அவனுக்கு வந்து அவன் தினமும் நடத்துறது பூரா நாடகம்தான். அடுத்த சீன் என்ன நடக்க போகுதுன்னு நமக்கே தெரியாது. நாமெல்லாம் நடிகர்கள், நமக்கு ஸ்கிரிப்ட் யார் கொடுக்குறானோ அவன் தான் கொடுக்குறான். அடுத்த சீன் என்ன நமக்கு தெரியாது. அடுத்த சீனில் நம்ம என்னவா இருக்க போகிறோம்னு தெரியாது. அடுத்த சீனில் நம்ம நாயாக கூட நடிப்போம். எந்த வேஷம் கொடுக்க போகிறான்னு தெரியாது. இன்றைக்கி நான் நாராயணா உட்காந்துருக்கேன், சொற்பொழிவு பண்ணுறேன், நாளைக்கு நான் எப்படி இருப்பேங்கிறது எனக்கு அடுத்த சீன் எனக்கு என்ன தெரியாது. அடுத்த செகண்டில் என்ன நடக்கும்னு தெரியாது. அடுத்த செகண்டில் வேறு வேஷம் போட்டு என்ன நாயா ஒரு இடத்துல கத்த விடுவான், இல்லாட்டி ஒரு பசுமாடா ஒரு வீட்டில் பிறக்க விடுவான், என்னன்னு தெரியாது. இதைத்தான் அழகாக கண்ணதாசன் சொன்னான். அவனுக்கு எந்த வகையான சட்டத்திட்டங்களோ இது கிடையாது. அவன் ஒரு கணக்கு வச்சிருப்பான். அவனுடைய கணக்கை யாராலும் புரியாதான். ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணானா. அவன் ஆட்டு விற்பான், நம்ம ஆடுறோம். நம்மளாம் நடிகர்கள் தான். ஸ்கிரிப்டு டைரக்ஷன்லாம் அவன் தான். நமக்கு ஃபுல் ஸ்கிரிப்ட் கொடுக்கல. இந்த ஸ்கிரிப்ட் இப்போதைக்கு இந்த ஸ்டேஜில் என்னவா நடி, இன்னாருக்கு அப்பாவா நடி, இன்னாருக்கு பிள்ளையா நடி, இன்னாருக்கு புருஷனா நடி அப்படின்னு நடிக்க விட்ருக்கான். ஒரு செகண்டு அந்த பொம்மலாட்டத்தில் அவன் அந்த சுருக்க அந்த இதை நிறுத்திட்டான்னா அடுத்த நிமிஷம் நமக்கும் இந்த உறவே கிடையாது. அடுத்த நிமிஷம் வேறு உறவுக்கு மாற்றிடுவான், வேறு ஆக்ஷன் கொடுத்துருவான். அப்படிப்பட்டவன் தன்னை அப்படிப்பட்ட கடவுளானவன் மனுஷனாக பிறந்த உடனே ராமனாக பிறந்தப்ப மனுஷனாகவே வாழ்ந்தான். சில இடங்கள்ல அவனை மீறி தெய்வாம்சம்ங்கிறது வெளிப்பட்டது. இப்போ அவனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டால், கும்பகர்ணனை கொல்லணுங்கிறதோ அவனோட போர் புரியணும், தன்னுடைய கையினால் தர்மவானாக இருக்கக்கூடிய தர்மத்தை சொன்ன கும்பகர்ணனை கொல்ல விரும்பலை. ஆனால் சுக்ரீவனை தூக்கிட்டு போய் சுக்ரீவனுக்கு இடைஞ்சல் பண்ண உடனே ராமன் போர்க்களத்துக்கு வந்துட்டான். வந்த உடனே ராமன், இதெல்லாம் பல நியாயங்கள் இருக்குது, பல பாசுரங்கள் இருக்குது, அதெல்லாம் சொன்னால் நேரமாயிடுங்கிறதுனால முக்கியமான குறிப்புகளை மாத்திரம் சொல்லி சொல்கிறேன். இதில் என்னுடைய கருத்தாக தோன்றினதையும் சொல்லி சொல்கிறேன், அதான் வேற ஒன்றும் இல்லை. இப்போ கும்பகர்ணனோட போர் புரிகிறான் ராமன். ஐயன் வில் தொழிற்கு 1000 ராவணர் அமைவிலர் அந்தோ யான் கையும் கால்களும் இழந்தனன் வேறு இனி உதவ துணை காணேன்னா. இப்போ ராமன் வந்து அஸ்திரம் விட்ட உடனே முதல்ல ஒரு கை போகுது, இன்னொரு கையினால் சண்டை போடுறான் கும்பகர்ணன்.
இன்னொரு கையினால் சண்டை போடும்போது இன்னொரு அஸ்திரத்தினால ஒரு காலை எடுத்துறார் ராமன். ஒரு கையும் ஒரு காலும் இழந்த நிலையில் இன்னொரு கையினாலும் இன்னொரு காலினாலையும் பல வகையில் சண்டை போடுறான். இதே மாதிரி சூரபத்மன் சண்டை போடுவான் முருகப்பெருமான்ட்ட. அது கந்த புராணத்தில் வரும். இன்னொன்று நாம் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். கந்த புராணத்தை பார்த்தோன்னா கந்த புராணமும் ராமாயணமும் கிட்டத்தட்ட சமமாக தான் இருக்கும். எல்லா காட்சிகள், அமைப்புகள், பாடல்கள் எல்லாமே. கம்பராமாயணத்தை பார்த்தீங்கன்னா கந்த புராணம் படிக்கிறது ரொம்ப சுலபம். ஏன்னா கந்த புராணத்தில் அப்படியே ராமாயணம் மாதிரி தான். அவனுக்கு சூரபத்மன், அடுத்தவன் தாரகன், தாரகேஸ்வரன், சிங்கமுகன், அவங்களும் 3 அண்ணன் தம்பி. அதில் ஒருத்தன் முருகன்கிட்ட சரணடைவான், இதே மாதிரி விபீஷணன் மாதிரி. இன்னொருத்தன் கும்பகர்ணன் மாதிரி செஞ்சேற்று கடனுக்காக சூரபத்மனுக்காக சண்டை போடுவான். சூரபத்மனை சொல்லும்போது அவனும் ஒரு பிராமண ரிஷிக்கும் இவனுக்கும் பிறந்தவன். அதனால் கந்த புராணத்தை கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தங்க, அவளுக்கு தங்க ஒருத்தி, இதே மாதிரி தான் வரும் கிட்டத்தட்ட. எதுக்காக சொல்ல, அதனால தான் அருணகிரிநாதர் பாடும்போது ராமாயணம் பூரா சொல்லுவார் திருப்புகழில். சூரபத்மனை பற்றி பாடும்போதும் இதை பற்றி கம்பராமாயணத்தை சொல்லி சொல்லி தான் பாடுவார். திருப்புகழில் பார்த்தீங்கன்னா ராமாயணம் பூரா வரும் அதில் திருப்புகழில். இப்போ ராமன் சண்டை போடுறான். ஒரு கை ராமனோட சண்டை போடக்கூடிய கும்பகர்ணனுக்கு ஒரு கையும் ஒரு காலும் இழந்த நிலையில் சண்டை போடுறான். அப்போ அவன் சொல்கிறான், எனக்கு இப்போ துணை யாரும் கிடையாது, என்னுடைய வாழ்நாள் முடிஞ்சு போச்சுன்னு. மையல் நோய் கொடு முடி துறந்தவனாம் என்னும் வரம்பின்றி வாழ்வானுக்கு உய்யுமாறு அரிது என்று என்னும் தன் உள்ளத்தின் உணர்ந்து ஒரு துயருற்றான். மையல் நோய் கொடு முடிஞ்சவனால் என்றும் வரம்பின்றி வாழ்வானுக்கு உய்யுமாறு அரிது. ஒரு காமம் கையில் வந்துருச்சுன்னா, காமம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த காமத்துக்கு துணை நிற்பவனும் அல்லது காமத்தினால் பீடிக்கப்பட்டவனும் உய்ய முடியாது. காமங்கிறது எல்லாரும் பெண் ஆசைன்னு மாத்திரம் சொல்லலை. காமங்கிறதுக்கு பொதுவாக என்ன அர்த்தம்னா ஆசைன்னு தான் அர்த்தம். மண், பெண், பொன், மூன்று ஆசைக்கு பேர் காமம். அதனால வள்ளுவன் காமத்துப்பால்னே ஒன்று கொடுத்தான். அது எப்படி மயக்கும்? எல்லா வகையான ஆசையும் தான். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூணு ஆசையுமே நமக்கு உய்வதற்குரிய வழியை தடுத்து நிறுத்திடும். அதனால் ஆசையை துறக்கணும். அதனால தான் திருமூலர் சொல்ல ஆசையை அருமின், ஆசையை அருமின் ஈஸ்வரோடாயினும் ஆசையை அருமின். கடவுள்கிட்ட கூட ஆசை வச்சுக்காதான்னார் திருமூலர். இன்னும் அது கூட நம்ம உனக்கு ஆசையை வச்சுக்காத, அதுக்கு பேர் சரணாகதின்னு பேர். கடவுள்கிட்ட முழுமையாக தன்னை ஒப்படைச்சிடுறது. எனக்குன்னு எந்த ஆசையும் கிடையாதுப்பா, நீ என்னை எப்படி நடத்துறியோ நடத்து, எல்லாம் உன் செயல்.
அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. அதனால் உன்னுடைய இஷ்டத்துக்கு நான் விட்டுறேன். நீச்சல் அடிக்கும் போது சொல்லுவோம், நீங்கள் பெரிய இதில் பழம் பொருந்தி ஆற்றில் நீங்கள் நுழைஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது நீங்கள் அதை எதிர்நீச்சல் பண்ணி கடக்க முடியாது. நீங்கள் சாதாரணமாக மிதந்துட்டீங்கன்னா அது கரையில் கொண்டு அதுவே ஒதுக்கிடும். அது மாதிரி இந்த அதுக்கான பிறவி பெருங்கடல்னார். கடலில் நீந்தும் போது நீங்கள் எதிர்த்து நீச்சல் அடிச்சேன்னா உன்னை உருட்டிடும். சாதாரண நீந்தே உங்களுக்கு கரையில் கொண்டு போய் ஒதுக்கி விட்டுடும். அதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் அப்படின்னா வள்ளுவன். நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவனுடைய அடிங்கிறத பிடிச்சிட்டு நீ பாட்டுக்கு ரிலாக்ஸ்டாக இருந்தால் நம்மளை பிறவி பெருங்கடல்லேருந்து நம்ம நீந்திடலாம். நம்ம இந்த பிறவி கடலில் நீந்தி கடக்கணும்னு நினச்சா எத்தனை வருஷம் எத்தனை பிறவி எடுத்தாலும் எத்தனை நாள் முயற்சி பண்ணாலும் கடலில் நீந்தி அடுத்த கரைக்கு போக முடியாது. இப்போ அதைத்தான் சொன்னான். அப்போ மையல்னால இது நீதியால் வந்தது ஒரு நெடும் தர்ம நெறி அல்லால் சாதியால் வந்த சிறுநெறி அறியேன். என் தம்பி ஆதியால் உன்னை அடைந்தனன் அரசர் உருக்கொண்டு அமைந்த வேதியர் இன்னும் உனக்கு அடைக்கலம் யான் வேண்டுகின்றேன். இப்போ எனக்கு நீதியால் வந்தது ஒரு நெடும் தர்ம நெறி அல்லால். ராமனை இப்போ பார்க்குறான், ஒரு கை போயிருச்சு, ஒரு கால் போயிருச்சு, தனக்கு மரணம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு கும்பகர்ணனுக்கு. அப்போ ஒரு அவன் பார்க்கும்போது நீதி தேவதையாக அவன் தெரிகிறானா. இப்போ சொல்கிறான், ஒரு கோரிக்கை வைக்கிறான். என்ன வைக்கிறான்? தம்பி என நினைந்து இறங்கி தவிரான் அத்தகவுலான் நம்பி இவன் தன்னை காணிய கொள்ளும் இறை நங்கனால் ஒப்படைத்தான் உன்னைத்தான் அனுமனைத்தான் ஒரு பொழுதும் எம்பிரியானாக அறுதியால் வேண்டினான். அண்ணா, அப்போ ராமனை பார்த்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறான். ராமா, எனக்கு இறுதி காலம் வந்து விட்டது. எதனால் வந்தது? நான் தர்மத்தின் அதர்மத்தின் பக்கம் நின்றதுனால எனக்கு வந்தது. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. தம்பி என நினைந்து இறங்கி தவிரான். எனக்கு பின்னால் ராவணன் சண்டைக்கு வருவான். வரும்போது விபீஷணனை நீ காப்பாற்றணும். என்ன பின்னால் வரும், விபீஷணன் தான் கொல்ல முயல்வான் ராவணன். இவனால் தானே, இவன் தானே எல்லா நம்முடைய நுட்பங்களை பூரா சொல்லி கொடுத்து நம்முடைய அழிவுக்கு இவன் தானே காரணமாக இருக்கணும். விபீஷணனை கொல்ல போவான். அதை முன்னாலே உணர்றான் கும்பகர்ணன். சொன்னான், தம்பி என நினைந்து இறங்கி தவிரான். தம்பின்னு சொல்லி கூட பார்க்க மாட்டான் அவன். அத்தகவையிலான் நம்பி இவன் தன்னை காணில் கொல்லும், இவனை பார்த்தா கொன்னுடுவான். அதனால நீ உன்னை சரணடைஞ்ச விபீஷணனை எந்த காலத்திலையும் கைவிட்டுடாதேன்னு சொல்லி வேண்டிக்கிறான். அடுத்தது மூக்கிலா முகம் என்று முனிவர்களும் அமரர்களும் நோக்குவார். நோக்காமை நுண் கணையால் என் கழுத்தை நீக்குவாய், நீக்கியபின் நெடுந்தணைய கருங்கடலுள் போக்குவாய், இது நின் வேண்டுகின்ற பொருள் என்றான். ராமா, என்னுடைய கை கால்களை இழந்து விட்டேன், என்னுடைய மூக்கு நாசி எல்லாம் போய்விட்டது. என்னை இந்த கோலத்தில் என்னுடைய அண்ணனோ மற்றவர்கள் பார்த்தா விபீஷணன் உள்பட எப்படிப்பட்ட ஒரு, முதல்ல பார்க்கும்போது ராமனுடைய பார்வையில் எப்படி இருந்தால் மலை மாதிரி ஒரு தோலோடு இன்னொரு தோல் பார்த்தா நாள் பல கழியும்னா, அப்படிப்பட்ட வீர புஜபல பராக்கிரமத்தோடு இருந்த என்ன இந்த முனிவர்களும் இவர்களும் என்ன பண்ணுவாங்க, கேலி பண்ணி சிரிப்பார்கள். தேவர்களெல்லாம் சிரிப்பார்கள். என்ன சிரிப்பார்கள்? உனக்கு வந்த வாழ்வு பற்றியா, பெரிய வீரன்னு நீ நித்தியத்தோனும் வரம் வாங்கினியே அப்படின்னு சிரிப்பார்கள். ஆகவே என்னுடைய தலையை அறுத்து அதை கடலுக்குள்ளே அமிழ்த்தி விடுன்னு வேண்டுறார். அதனால் இது ஒரு முண்டாமன் 10 பேரோடு 11 பேராக ஒரு தெரியாத ஒருத்தனாக நான் இருந்துட்டு போயிடுறேன். என்னுடைய தலையோடு இப்படிப்பட்ட ஒரு வீரன் இருந்தான் அப்படிங்கிற நிலைமை வேண்டான்னு ராமன்ட்ட வேண்டான். அதான் மூக்கிலா முகம் என்று முனிவர்களும் அமரர்களும் நோக்குவார். நோக்காமை உன் கணையால் என் கழுத்தை நீக்குவாய், நீக்கியபின் நெடுந்தலைய கருங்கடலுள் போக்குவாய், இது நின்னை வேண்டுகின்ற பொருள் என்றான். வரங்கொண்டான் இது மறுத்தல் வழக்கன்று என்று ஒரு வாளி உரங்கொண்ட தடநிலையின் உயர் நடுதான் உட்கொள்வாய். சிரங்கொண்டான் கொண்டதனை தின்காற்றின் கடும் படையால் அறங்கொண்ட கருங்கடலுள் அழுவத்துள் அழுத்தினான். ராமன் அவனுடைய சிரத்தை அறுத்து அதே மாதிரி வாயு பகவான் துணையோடு காற்றினுடைய காற்று அவனுடைய சிரத்தை அறுக்கிறான். காற்றானது தூக்கி சென்று கடலுக்குள்ளே அவனுடைய சிரத்தை வைக்கிறது. ஆடினார் வானவர்கள் அறமகளிர் அமுத திசை பாடினார். மாதவரும் வேதியரும் பயம் தீர்ந்தார். கூடினார் படைத்தலைவர் கொற்றவினை குடற்கலங்கி ஓடினார் அடல் அரக்கர் ராவணனுக்கு உணர்த்துவான். அரக்கர் இந்த கும்பகர்ணனை நம்பித்தான் இந்த ரொம்ப வீரர்கள்லாம் ரொம்ப ஆர்ப்பாட்டமாக வந்தார்கள். கும்பகர்ணன் மாய்ந்தான்ங்கிற செய்தி கேட்ட உடனே அரக்கர்களெல்லாம் செதறி ஓடினார்கள். ராவணனுக்கு செய்தி சொல்ல எல்லோரும் ஓடினார்கள் என்ற நினைவோடு முனிவர்களும் தேவர்களும் அமரர்களும் கொண்டாடினார்கள்.
இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ராவணன் கும்பகர்ணன், ஹிரண்யகன் ஹிரண்யகசிபு, கம்சன் சிசுபாலன், இவங்களெல்லாம் ஏன் இறைவன் படைத்தான்ங்கிறதுக்கு ஒரு சின்ன விளக்கம், அதை தெரிஞ்சுக்கிட்டு இதோட நிறைவு செய்கிறேன். மகாவிஷ்ணு பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்காரு. அவரை பார்க்க சனகாதி முனிவர்கள் 4 பேர் வராங்க. பிரம்மாவுடைய பிள்ளைகள் அதுங்க 4 பேரும். அவர்கள் பிரம்மச்சாரிகள். 4 பேரும் இறைவனை பார்க்க வருகிறார்கள். பார்க்க வரும்போது வாயிற்காவலனாக இருக்கக்கூடியவர் ஜெய விஜயர்னு 2 பேர், துவாரபாலகர்கள்னு சொல்லுவாங்க. ஜெய விஜயர்னு 2 பேர் வாயிற்காவலர். அவர்கள் 2 பேரும் உள்ளே போகக்கூடிய இவர்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் பார்க்கக்கூடிய இது உள்ளவர்கள். பெருமாளை பார்க்கணுங்கிறதோட விட மாட்டேங்கிறாங்க. இல்லை நாங்கள் பெருமாள்கிட்ட பார்த்துட்டு போனோம்னா இல்லை உள்ளே விட முடியாது. அப்போ இவர் கோபம் வருது. கோபம், நீங்கள் பெருமாளுக்கு சதா சைவ காலமும் கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய கர்வத்தில் நீங்கள் எங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பெருமாளை விட்டு பிரிஞ்சு இருக்க கடவுதுன்னு சாபம் கொடுக்குறார். நீங்கள் அந்த கர்வத்தில் நீங்கள் இருக்கீங்க, அதனால் பெருமாளை விட்டு பிரிந்து இருக்க கடவுதுன்னு உடனே உடனே பெருமாள் வரார். என்ன நடந்ததுன்னு கேட்குறார். கேட்ட உடனே இதுக்கு சாப மோசனம் வேணும்னு இவர்கள் கேட்கிறார். அறியாமல் நாங்கள் யார் வந்திருக்காங்கன்னு தெரியாமல் தடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ பெருமாள் சொல்கிறார், என்னுடைய பக்தர்களுக்கு நான் அடிமை. மாதவம் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு இந்த மாதவன் அடிமை. என்னை நோக்கி கடுமையாக தவம் செய்து என்னை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் அவருக்கு அடிமையாக இருப்பேன். அதான் கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன்னு பேர் பெருமாளுக்கு. ஒரு சின்ன கயிறில் பகவானை கட்டிடலாம், நம்முடைய பக்தி உண்மையாக இருந்தா. அப்படின்னு உடனே கேட்குறார், எனக்கு சாப மோசனம் வேணும்னு, நான் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு. அப்போ பெருமாள் ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்குறார். நீங்கள் 7 பிறவி எடுத்து என்னை புகழ்பாடி என்னுடைய பக்தனாயிருந்து என்னிடம் வந்து சேருங்கள், அல்லது 3 பிறவி எடுத்து எனக்கு எதிரியாக பிறந்து என்னுடைய கையினால் வதமாகி என்னிடம் வந்து சேருங்கள், எது வேணும்னு கேட்டார். இவர்கள் சொன்னார், என்னால் 7 பிறவியெல்லாம் எங்களால் உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது, எனக்கு 3 ஜென்மம் போதும், 3 பிறவியில் நான் உங்களை வந்து அடையணும், உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் உங்கள் கையினாலேயே நான் வதம் செய்யப்பட்டு உங்கள் கையினாலேயே, அப்போ உங்களுடைய காவியத்தில் எனக்கும் ஒரு இடம் இருக்கும். நான் உங்களுடைய அடியவனாக பிறந்தேன்னா உங்களுக்கு அடியவர்கள் ஆயிரக்கணக்கான பேர், 1000ல் ஒருவனாக நான் இருக்க விரும்பலை. உங்களுடைய காலம் இருக்கும் வரை உங்களுடைய புகழ் பாடப்படும் இடத்துல என்னுடைய புகழும் பாடப்படும், என்னை பற்றியும் பேசப்படும். அதனால் நான் எதிரியாகவே பிறந்து உங்களுடைய கையினாலே மடிந்து உங்களிடம் வந்து சேர்றேன்னா. அதெல்லாம் ஹிரண்ய கசிப்பு ஹிரண்யாட்சகன்.
ராவணன் கும்பகர்ணன், கம்சன் சிசுபாலன் பிறந்து மூணு யுகங்களிலும் பெருமாளிடம் வந்து சேர்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஒரு பிறவி ஏற்கனவே இரண்யாட்சனாக பிறந்த பிறவி முடிஞ்சிருச்சு. இரண்டாவது பிறவியாகி கும்பகர்ணனுடைய பிறவி முடிந்தது என்று கூறி வானவர்கள் பூமலை பொழிகிறார்கள். முனிவர்கள் நமக்கு தொந்தரவு பண்ண ஒரு ராட்சசன் அழிந்தான் அவர்கள் கொண்டாடுகிறார்கள். எல்லாரும் பூமழை பொழிந்தார்கள் என்ற அளவோடு நிறைவு செய்து இந்த செய்தி சொல்ல அரக்கர்கள் ராவணனுடைய அரண்மனைக்கு போகிறார்கள். அப்பொழுது ராவணன் கும்பகர்ணன் போருக்கு போயிட்டான், இப்போ என்ன பண்ணுறது? கும்பகர்ணன் போகும்போதே அபசகுணமாக சொல்லிட்டு போயிட்டான். என்ன சொன்னான்? மீண்டும் நான் வருவேன் என்று நம்பாதே, விதி என்னை பிடர் பிடித்து தள்ளியது அப்படின்னு சொல்லிட்டு தான் போனான். என்னை விதி தான் என்னை அனுப்புது, நான் வெற்றியோடு வருவேன்னு நினைக்காத, நான் திரும்பி வரவில்லை என்றால் என்னையே ஜெயிச்சிட்டான்னா அடுத்தது உன்னை ஜெயிக்கிறது ரொம்ப சுலபம். ஏன்னா நித்தியத்துவம் வரம் வாங்கினவனா நீ, வரத்தில் எக்ஸம்ஷன் உனக்கு இருக்குது. மனிதனாக கேட்க மறந்துட்டேன், மனுஷனாக ராமன் வந்திருக்கான், ஆனால் நான் நித்தியத்துவம் வரம் வாங்கிட்டு வந்தவன். அப்படிப்பட்ட நானே அழிந்து விட்டேன் என்றால் நீ அழிவது நிச்சயம், அதை மனசில் வச்சுக்கன்னு சொல்லிட்டு தான் போனான். இப்போ ரொம்ப நேரம் ஆகிவிட்டது, கும்பகர்ணன் வரல. இப்போ மகோதரன்கிறவன்ட்ட கேட்குறான், என்ன இன்னும் கும்பகர்ணன் வரலையேன்னு. அப்போ இப்போ சீதை மேலே அவனுக்கு இருந்த மையல் அல்லது காதல் இப்போ கோபமாக மாறுது. இவன் மேலே ஆசைப்பட்டதுனால தானே என் தம்பியை இழக்க போகிறேன். ஒன்று சீதை சம்மதிக்கணும், இல்லாவிட்டால் அவளை கொன்னுடணும் அப்படிங்கிற கோபத்தோட அசோகவனத்தை நோக்கி போகிறான். மகோதரன் என்ன கேட்குறான், சீதையை கவர்வதற்கு அல்லது நம்ம வழிக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன வழி என்று கேட்கிறான். மகோதரன் ஆலோசனையை என்ன ஆலோசனை சொன்னால் என்ன நடப்பது என்பதை பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய, ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியல்லாத இறைவா நீதாராய் பறையலோரம் பாவாய். இற்றைக்கும் ஏழைகள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம் பாவாய். சங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.